அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஐசிடி பயிற்சி வந்து ஆன்லைன் மூலமாக நடைபெற இருக்கிறது. அந்த பயிற்சியை எவ்வாறு வந்து ஆன்லைன் மூலம் வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் டிஎன் டிபி டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. அதில் டிஎன்டிபி நமக்கு வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசரையும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்டும் வந்து போட்டிருப்பீங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் கொடுத்தா உங்களுக்கு இப்படி வந்திருக்கும். மேலே இருக்க ஏரோ மார்க்கை எடுத்து விட்டிங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கீழே ஐசிடி ட்ரைனிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டு ஃபார் பிடின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப்னு கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி வந்து மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் எட்டு கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டு வீடியோ முழுமையாக பார்க்கணும். வீடியோ பார்க்குறதுக்கு இதை வந்து இந்த ஐ சிம்பிள் இருக்கும், அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிக்கும். இப்போ வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன்.
அப்படின்னு ஒன்று இருக்கு. ஹைடெக் லேப்னா என்ன? உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகம். நீங்கள் வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்லாம் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கும் நம்ம ஹைடெக்.
இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்த்து முடிச்ச பிற்பாடு தான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது மாதிரி எட்டு டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு பின்னாடி அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஃபீட்பேக் கொஸ்டின்ஸ் வரும். அந்த ஃபீட்பேக் கொஸ்டினையும் வந்து நம்ம நிறைவு செய்ய வேண்டும். இந்த வழிமுறை பின்பற்றி அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களும் வந்து ஐசிடிக்கான பயிற்சியை வந்து மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.